அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி செஞ்சது புடலங்காய் தவா ஃப்ரை. லாஸ்ட் வீக் வந்து நான் எங்கள் வீட்டில் செஞ்சேன். சரி மறுபடியும் செய்வோமேன்னு செஞ்சேன். என் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கேட்டதுனால செஞ்சேன். எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது பெருசாக புடலங்காய் கூட்டு, பொரியல் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது. சரி இருந்த புடலங்காய் என்ன பண்ணுறது, எப்போ செஞ்சாலும் வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம மட்டுமே சாப்பிட்றோமேன்னு சொல்லிட்டு இதேமாரி செஞ்சு பார்த்தேன். புடலங்காய் சீவிட்டு ஒரு விக் குக்கரில் விசிலே வைக்கலைங்க. அப்படியே லைட்டாக உப்பு போட்டு ப்ரெஷர் வச்சு எடுத்துட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தவாவில் போட்டு லைட்டாக ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். என் பொண்ணு ரொம்ப நல்லா இருந்துச்சுமான்னு சொன்னாங்க. எகெயின் செஞ்சேன் நான். தென் இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். எல்லா பசங்களுக்குமே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தவா ஃப்ரை.